கதையின் தலைப்பு யானையும் அகந்தையுள்ள மயிலும்.
மலைகளின் பசுமையான காட்டில் அனைத்து விலங்குகளாலும் விரும்பப்பட்ட சாந்தமான யானை ராமு வாழ்ந்து வந்தது. அவனது வலிமை தங்குமிடங்களைக் கட்டவும், மரங்களை நகர்த்தவும், வறண்ட காலத்தில் தண்ணீர் குழிகளைத் தோண்டவும் உதவியது. அருகில் நிலா என்ற இளம் மற்றும் அழகான மயில் ஒன்று வசித்து வந்தது. அது தனது வண்ணமயமான இறகுகளைக் காட்டிக்கொள்வதில் மிகவும் விருப்பம் கொண்டிருந்தது. ஒவ்வொரு காலையிலும் நிலா ஆற்றங்கரையில் நடனமாடுவாள். அவளுடைய இறகுகள் சூரிய ஒளியில் மின்னும். ராமு கடின உழைப்பால் தூசியில் மூடியிருப்பதைக் கண்ட நிலா விளையாட்டுத்தனமாக சிரித்தாள். உன்னை பார், மிகவும் மந்தமாகவும் அழுக்காகவும் இருக்கிறாய் என்று கேலி செய்தாள். என்னை மாதிரி நீயும் அழகாக இருக்க விரும்பவில்லையா? ராமு அமைதியாக புன்னகைத்தான். அவனது கனிவான கண்கள் பிரகாசித்தன. அழகு மங்கிவிடும், ஆனால் கருணை எப்போதும் நிலைத்திருக்கும் என்று மென்மையாக பதிலளித்தான். ஆனால் நிலா மீண்டும் கேலி செய்து தனது அற்புதமான வாலை விரித்து இன்னும் தன்னை நினைத்து பெருமைப்பட்டுக் கொண்டு கர்வம் கொண்டு நடந்தாள். சில வாரங்களுக்குப் பிறகு காடு ஒரு பயங்கரமான பஞ்சத்தை எதிர்கொண்டது. ஆறு வறண்டு போனது. எல்லா விலங்குகளும் தாகத்தில் பலவீனமடைந்தன. நிலாவின் இறகுகள் பளபளப்பை இழந்தன. அவளால் நடக்கக்கூட முடியவில்லை. அப்போது ராமு தனது வலிமையான தந்தங்களையும் அளப்பரிய சக்தியையும் பயன்படுத்தி வறண்ட ஆற்றுப்படுகையில் ஒரு ஆழமான குழியைத் தோண்டினான். விரைவில் குளிர்ந்த தெளிவான நீர்க்குமிழாக மேலே வந்து அதை நிரப்பத் தொடங்கியது. தாகமுள்ள விலங்குகள் குடிக்க விரைந்தன. அதில் பணிவுள்ள நிலாவும் அடங்குவாள். கண்ணீருடன் அவள், நான் பெருமை மற்றும் முட்டாள்தனமாக இருந்தேன். உன் வலிமையும் கனிவான இதயமும் என் இறகுகளை விட மிகவும் அழகானவை என்று சொன்னாள். ராமு மெதுவாக அவள் இறகுகளில் தண்ணீர் தெளித்து புன்னகைத்தான். அன்று முதல் நிலா தற்பெருமை பேசுவதை நிறுத்தி பெருமைக்கு பதிலாக மகிழ்ச்சியையும் கருணையையும் பரப்ப தனது அழகான நடனத்தை பயன்படுத்தத் தொடங்கினாள். உண்மையான அழகு மற்றவர்களுக்கு உதவுவதில் உள்ளது.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், உண்மையான அழகு தோற்றத்தில் இல்லை, கருணையிலும் நல்ல எண்ணத்திலும் தான் உள்ளது.